வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் லீக்ஸ் பிரட்டல் தான் செய்ய போகிறோம். இந்த லீக்ஸின் சத்துக்கள் அழியாமல் பச்சை நிறம் மாறாமல் எப்படி பிரட்டுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இதில் அகலமான பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சிருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு மேசைக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் கருவாடு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். இது சூட கருவாடு, நல்ல சின்ன சின்ன கருவாடு. இதை கொஞ்சம் போட்டு எண்ணெயில் பொரிய விடுவோம். இதில் நாங்கள் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். மஞ்சள் தூள் போட்டதுக்கு பிறகு இதை கொஞ்சம் நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இதில் நாங்கள் கொஞ்சம் தேசி புளி விட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு பாதி தேசிக்காயை இதுக்குள்ள இப்படியே புளிஞ்சு விட்டுக்கொள்கிறேன். இந்த தேசி புளியும் மஞ்சளும் சேர்றதால எங்களுக்கு கருவாட்டில் இருக்கிற உப்புத்தன்மையும் கொஞ்சம் குறையும், நல்ல ஒரு சுவையும் தரும். இது கருவாடு கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் வெங்காயம் போட்டுக்கொள்வோம். இப்படி பரவலாக போட்டு விட்டோம்னா நல்லது. இதுக்கு கணக்க வெங்காயம் போட தேவையில்லை, ஒரு அளவான ஒரு வெங்காயம் போட்டோம்னா காணும். அதோட உள்ளி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம், பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலை போடாட்டியும் பரவாயில்லை. எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் கலந்து விடுவோம், வதங்கட்டும். புதுசாக வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கிட்டுது. நாங்கள் இதில் இடித்த மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம், சில்லி ஃப்ளேக்ஸ். நான் இதில் மூன்று டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். இதோட நாங்கள் தக்காளி பழம் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் சின்னதாக ரெண்டு தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கிறேன், போட்டு கலந்து விடுவோம். தக்காளி பழம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நாங்கள் இதில் இப்போ உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இப்போ தான் உப்பு போடுறேன். உப்பு நாங்கள் அளவாக பார்த்து போட்டுக்கொள்ள வேணும். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டுது. நாங்கள் இதில் லீக்ஸுன்ற தண்டு பகுதியை முதல்ல சேர்த்துக்கொள்ளுவோம். இது மாதிரி லீக்ஸ் பிரட்டல் செய்யக்குள்ள கட்டாயம் பருப்பு வைக்க வேணும். அப்போ எங்களுக்கு நிறைய கறிகள் தேவைப்படாது. இது ரெண்டுமே எங்களுக்கு போதுமாக இருக்கும், பொருத்தமாகவும் இருக்கும் இந்த லீக்ஸ் பிரட்டலும் பருப்பும் சாப்பிடக்குள்ள. இனி நாங்கள் லீக்ஸுன்ற பச்சை இலைகளை போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் லீக்ஸின் பச்சை இலைகளை போட்டதுக்கு பிறகு அடுப்பில் நெருப்பை கொஞ்சம் கூட்டி வைக்க வேணும். கூட்டி வச்சு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் இதை கலந்து விட்டு எடுத்துட வேணும்.
அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சோம்னு சொன்னால் இந்த பச்சை இலைகள் வந்து கெடியில் தண்ணி விடாது, தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். எங்கிட்ட சுவையான லீக்ஸ் பிரட்டல் தயாராகிட்டது. பாருங்க, இந்த லீக்ஸுன்ற நிறம் மாறையில்லை, ஆனால் நல்லா அவிஞ்சிருக்கு. நாங்கள் இறக்கிடுவோம். உண்மையிலேயே இந்த பிரட்டல் இருந்தால் காணும், எங்களுக்கு வேறு கறி தேவையில்லை. நாங்கள் இறக்கிடுவோம். எங்களோட சுவையான பச்சை மாறாத லீக்ஸ் பிரட்டல் தயாராகிட்டது. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.